எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world YouTube சேனல்ல ஞானத்தை தரும் அற்புதமான முருகப்பெருமானின் தமிழ் மந்திரம் பற்றி பார்க்கலாம். நம்ம energetic world YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energetic world YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். கலியுக கடவுளாக இருப்பவர் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை பல வேண்டுதல்களுக்காக பல வழிமுறைகளில் நாம வழிபாடுகளை செய்கிறோம். முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நாம் என்னென்ன வரங்களை கேட்டு வழிபாடு செய்கிறோமோ அந்த வரங்கள் அனைத்தையும் நமக்கு அருள்வார் என்பது பலரும் அனுபவபூர்வமாக கண்ட உண்மை. அப்படிப்பட்ட முருகப்பெருமானின் மந்திரம் பற்றி தான் நாம இந்த பதிவில் பார்க்க போறோம். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் அவர்களுக்குரிய மந்திரங்கள் என்று இருக்கும். அந்த மந்திரங்களை நாம சொல்வதன் மூலம் அந்த தெய்வத்தின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதோடு சாதாரண வழிபாட்டை விட மந்திர வழிபாட்டிற்கு இன்னும் சக்திகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இதுல முழு மனதோடு மனதை ஒருநிலைப்படுத்தி எந்தவித கவன சிதறலும் இல்லாமல் சொல்ல வேண்டும் என்பதுதான் மிகவும் முக்கியமான விஷயம். முருகப்பெருமானுக்குரிய பாடல்கள் பல இருக்கு. அதில் ஒன்றுதான் கந்தர் அநுபூதி. கந்தர் அனுபூதியில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பாடலை நாம தினமும் முருகப்பெருமானை நினைத்து பாராயணம் செய்யணும். அப்படி பாராயணம் செய்வதற்கு முன்பாக வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து நட்சத்திர கோலம் போட்டு அதில் சரவண பவ என்று எழுதி அதற்கு நடுவில் ஒரு அகலில் நெய் விட்டு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு அதற்கு பிறகு அந்த தீபத்தை பார்த்து கொண்டே இந்த பாடலை பாராயணம் செய்யணும். இப்படி இந்த பாடலை பாராயணம் செய்வதன் மூலமாகவே தேவர்களுக்கே குருவாக இருக்கக்கூடிய குரு பகவான் நமக்கும் குருவாக இருந்து நம்மை வழியும் நடத்துவாரு. அதோடு திக்கற்று நிற்கும் சமயத்தில் நமக்கு நல்ல வழிகளையும் காட்டி சிறப்பான வாழ்க்கையை வாழ யுத்திகளையும் தருவாரு. பிறவாமை என்கின்ற ஒரு பெரிய கஷ்டத்தில் இருந்து நம்மை நிச்சயம் காப்பாற்றுவாரு. ஞானம் கிடைக்கும், முக்தியும் கிடைக்கும். அதே நேரம் முருகப்பெருமானின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். பாடல்: முருகன் தனிவேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ உரு அன்று அரு அன்று உளது அன்று இலது அன்று இருள் அன்று ஒளி அன்று என நின்றதுவே. இதனுடைய பொருள், முருகப்பெருமான் உருவ பொருளும் அன்று, அருவ பொருளும் அன்று, உள்ள பொருளும் அன்று, இல்லாத பொருளும் அன்று, இருளும் அன்று, ஒளியாகிய பொருளும் அன்று என்று சொல்லும் தன்மையில் உள்ள அப்பரம்பொருளே முருகப்பெருமான் என்றும் ஒப்பற்ற வேலேந்திய முனிவன் என்றும் நமது பரம குரு என்றும் அப்பரமனது திருவருளை கொண்டு அறியாமல் மற்ற வழிகளில் அறிய முடியுமோ? முடியாது. இந்த பாடலை தினமும் ஒரே ஒரு முறை மட்டுமாவது நாம உச்சரிக்கும் பொழுது முருகப்பெருமானின் அருளால் நம்முடைய கஷ்டங்கள் தீர்வதற்குரிய வாய்ப்புகள் உடனடியாக உருவாகும். மிகவும் எளிமையான தமிழில் இருக்கக்கூடிய இந்த முருகனின் பாடலை தினமும் பாடி துதி செய்கிறவங்களுக்கு நினைத்து பார்க்க முடியாத நன்மைகள் நிச்சயமாக ஏற்படும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.